வணக்கம். ஈச்சம்பாக்கத்தில் 15 லட்சம் மதிப்பிலான பல்நோக்கு மைய கட்டிடம் எம்எல்ஏ திறந்து வைத்தார். சென்னை நீலாங்கரை அடுத்த ஈச்சம்பாக்கம் பெருநகர சென்னை மாநகராட்சி 15 மண்டலம் 194வது வார்டு, சென்னை மாநகராட்சி 194வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணன் அவர்களின் 194வது வார்டு சார்பில் ரூபாய் 15 லட்சம் பல்நோக்கு மைய கட்டிடம் மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது. இந்த பல்நோக்கு மைய கட்டிடத்தை 194வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு விமலா கர்ணா அவர்கள் தலைமையில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் 15 மண்டல குழு தலைவர் வி.இ. மதியழகன், 194 ஆவட்ட கழக செயலாளர் எஸ் கர்ணா, 194 வார்டு உதவி பொறியாளர் ஆர் சந்திரசூடன், பகுதி 44 உதவி செயற்பொறியாளர் இ அருள் செல்வன் மற்றும் பல்நோக்கு மைய அதிகாரிகள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.